நெமிலி ஊராட்சியில் நுகர்பொருள் பாதுகாப்புத்துறை சார்பில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகன் துவக்கி வைப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெமிலி ஊராட்சியில் மாவட்ட உணவு வழங்கல் அலுவலரின் உத்தரவின் பேரில் ஸ்ரீபெரும்புதூர் உணவு வழங்கல் மற்றும் நுகர்பொருள் பாதுகாப்புத்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. நெமிலி ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகன் தலைமையேற்று தொடங்கி வைத்தார். இந்த கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் வட்ட வழங்கல் அலுவலர் சதீஷ் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதில் நெமிலி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், புதிய குடும்ப அட்டை வழங்க கோரி, முகவரி மாற்றம் செய்ய கோரி கோரிக்கை மனுக்கள் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது உடனடியாக பரிசீலனை செய்யப்பட்டு தீர்வு காணப்பட்டது. முகாமில் தனி வருவாய் அலுவலர் கவியரசு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உள்ளிட்ட வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.